சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 2025 வரக்கூடிய பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம்ங்கிறது 28 தினங்கள். லீப் இயர் அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து 29 நாள் வருங்க. இந்த 28 தினங்கள் இந்த வருடம் இருக்குது. 28 தினம் வந்தாலே, அதாவது வாரத்தில் 7 தினங்கள் அப்படின்னா அந்த 7 தினத்துக்கும் கரெக்டாக 4 4 நாள் வந்துடும். அதாவது 4 7 28ங்கிற விகிதாச்சாரத்தில் அது வந்து கரெக்டாக எல்லா தினத்திற்கும் 4 4 நாட்கள் கரெக்டாக வந்துடும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்தினுடைய ஆதிக்கமும் இந்த நாளில் இந்த மாதத்தில் அருமையாக உட்கார்ந்து பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரொம்ப அருமையாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாசத்துல குரு பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி செய்து கொள்கிறார். அதே போல வக்கரத்தில் செல்லக்கூடிய செவ்வாயும் நிவர்த்தி செய்கிறாங்க. இந்த மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலும், அதே போல ராகு பகவான் மீன ராசியிலும் இது மாதிரி சஞ்சாரத்தை செய்கிறாங்க. கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சாரத்தை செய்கிறார்கள். அதே போல கும்ப ராசியிலே சனி பகவானும், ரிஷப ராசியிலே குரு பகவானும், மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான் அப்படின்னு இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கோச்சார அமைப்புகள் இருக்கிறது. இல்லை குறிப்பாக பார்த்தீங்கன்னா புத பகவானினுடைய பெயர்ச்சி 3 ராசிக்கு அவர் பெயர்றாரு. முதல்ல மகர ராசியில இருக்கார், கும்ப ராசிக்கு மாறுறார், அப்புறம் மீன ராசிக்கு போறாரு. அதே போல சூரிய பகவானை பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுறாரு. இப்படின்னு இந்த மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட ஒரு மாதமாக இருக்குது. இது கால புருஷ தத்துவத்துல என்னென்ன பலன்களை உங்களுக்கு வழங்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. சிம்ம ராசியாகிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் 2024 பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் முதல்ல 6ஆம் பாவத்துல மறைஞ்சு இருக்கார் முதல்ல. ஆனால் 13ஆம் தேதிக்கு மேலே அவர் 7ஆம் பாவத்துக்கு வந்துடுறார். சிம்ம ராசிக்கு பொதுவாகவே சூரியன் மிக மிக முக்கியமான கிரகம். எல்லாருக்கும் முக்கியம்னா சிம்மத்துக்கு மிக மிக முக்கியம். அவர் 6ஆம் பாவத்துல உங்களுக்கு மறைஞ்சு இருக்காரு. 13ஆம் தேதிக்கு மேலே தான் அவர் 7ஆம் பாவத்துக்கு வராரு. அதனால 13ஆம் தேதிக்கு இந்த மாதத்தினுடைய முற்பகுதி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த முற்பகுதி ரொம்ப கவனமாக இருக்கணும். பிற்பகுதி ரொம்ப அருமையான ஒரு காலமாக அமையுது. குறிப்பாக சொன்னால் 13ஆம் தேதிக்கு மேலே.
இப்போ இதில் இன்னும் கூடுதல் அம்சம், சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, இது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. அப்புறம் புத பகவான் ஆறாம் பாவத்துல தான் முதல்ல மறைஞ்சி இருக்காரு. அப்புறம் ஏழாம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி, பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி ஏழாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. 26ஆம் தேதிக்கு மேலே அஷ்டமஸ்தானத்துக்கு போறாரு. அப்போ ஏழாம் பாவத்துல புத பகவான் ஒரு 21 தினங்கள் அதில் இருக்கார். இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கூடுதல் ப்ளஸ்ஸாக அமையுது. ஏழாம் பாவத்துல புதன் இருக்கக்கூடிய காலம். ஏன்னா இரண்டாம் அதிபதி ஏழாம் இடம், இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு பேரு. இதற்கு உடையவர் வந்து புத பகவான். ஏழாம் பாவங்கிறது கூட்டு தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடியது, சகோதரர்கள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மனைவி, கூட்டாளிகள் எல்லாத்தையும் ஏழாம் இடம் ரெப்ரசன்ட் பண்ணுது. அப்போ 2 7ங்கிற இது ஒரு சிங்க்ரனைஸ் ஆகிறதுனால என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு தொழில் மூலமாக பணம் வருவது, குடும்பத்தின் மூலமாக, அதாவது உங்களுடைய மாமனார் மாமியார் வழியில் ஏதோ பணம் வரவுகள் உங்களுக்கு வர்றது, அதே போல் மனைவியின் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய விஷயங்கள், சாதகமான பல நன்மைகள் கணவன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறது அல்லது மனைவியின் மூலமாக கிடைக்கிறது. இது மாதிரியான அமைப்புகளை இது உருவாக்கி தருதுங்க சிம்மராசிக்காரங்களுக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு சுக்கிரன், இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, இது உங்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு அம்சங்களும், 11ல் இருக்கக்கூடிய சிறப்பு, ஏன்னா ராகு செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல, இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு 4ஆம் அதிபதியாகவும் 9ஆம் பாவத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவராக இருக்கிறார் இல்லைங்களா? அதனால வந்து 4ஆம் இடம்ங்கிறது சொந்தமாக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, அதே போல வாகனங்கள் வாங்குவது, உங்களுடைய தாயாரை குறிக்கக்கூடியது எல்லாமே 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்திற்குடைய செவ்வாய் பகவான் 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் அப்படின்னு பேரு. அந்த லாபஸ்தானத்துல போய் முதல்ல வக்ரத்துல போறாருங்க செவ்வாய் பகவான். அதே மாதிரி இந்த மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதி செவ்வாய் பகவான் 11ஆம் பாவத்தில் இருந்து வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு அப்படியே நேர்கதிக்கு மாறுறாரு. அப்போ இதனுடைய அமைப்பு என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாயார் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு, அல்லது பூர்வீக சொத்துக்கள், புதிய இடம் வாங்கக்கூடிய இடம், அல்ல புதிய இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், புதிய வீடுகள், அல்லது உங்களுடைய வாகனத்தை மாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த அமைப்பு உங்களுக்கு உருவாக்கி தருதுங்க இந்த சூரிய பகவானினால, அதாவது செவ்வாய் பகவானினாலையும் சூரிய பகவானினாலையும். இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், இது கண்டக சனி அப்படின்னு பேரு. சனிக்கிழமை தோறும் நீங்க சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏத்துங்க.
அப்புறம் 6ஆம் இடத்துல முதல்ல சூரிய பகவான் மறைஞ்சு இருக்கார் இல்லையா? அதனால சிவபெருமானுக்கு உகந்தமான விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டும். என்ன செய்யணுங்கிறத தெளிவாக பார்ப்போம். அதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, உங்களுக்கு அஷ்டமஸ்தானாதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை செய்தாங்க. இதற்கு கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு பேரு. ஒன்று சுக்கிரன், இன்னொன்று குரு. அதாவது தேவகுருவும் அசுர குருவும் தங்களை ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை செய்து கொள்வதனாலே உங்களுக்கு யோகம். இதுவும் உங்களுக்கு நன்மையை வழங்கும். இது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே உகந்தமான அற்புதமான மாதங்க. அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை சோம பிரதோஷம் வருது. அது சிவபெருமானுக்கு உகந்தது. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமையிலையும் பிரதோஷம் வருதுங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு பிரதோஷம் தான் சிறப்பா அப்படின்னா அதுதான் அல்ல. இந்த மாசத்திலே, அதாவது பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை சிவபெருமானுக்கு மிக மிக உன்னதமான ஒரு விஷயம், அதாவது மகா சிவராத்திரி வருதுங்க. மகா சிவராத்திரி எதற்கு அப்படின்னா சிவபெருமானினுடைய வழிபாட்டிற்கு முழுமையான வெற்றியை தரக்கூடியதுதான் இந்த மகா சிவராத்திரி. நாம் செய்திருக்கக்கூடிய கர்மாக்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா, எப்பேற்பட்ட கர்மாக்கள் செய்திருந்தாலும் அந்த கர்மாக்களை எல்லாம் பரிபூர்ணமாக நிர்மூலம் செய்து இறைவனினுடைய அனுக்கிரகத்தை நமக்கு தரக்கூடியது இந்த சிவராத்திரி. கர்ம வினை தோஷங்களை நிவர்த்தி செய்யும். அதனால தான் இது ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனால தான் பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்ற. அந்த பிறப்பு அறுத்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அநேகமான தேவார திருவாசகங்கள்ல இது வந்துட்டே இருக்கும். இந்த பிறப்பறுத்தல் என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாத்தையும் குறைத்தால்தான், நம்ம கர்மாக்கள் எல்லாம் நம்மளை விட்டு போனால்தான் நம்ம வெற்றி அடைய முடியும். குறிப்பாக நாம் மோட்ச சாம்ராஜ்யத்தை, பேரானந்த நிலையை அடைய முடியும். அதற்கு முக்கியமான ஒரு அச்சாரமாக இருப்பது என்னன்னா பக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அந்த பக்தியில ரொம்ப ஆணியாக, ரொம்ப மூலாதாரமாக இருப்பது என்னன்னா அன்பு. இந்த அன்பும் சிவமும் வேறே அல்ல. இந்த அன்பு தான் சிவம், சிவம் தான் அன்பு. அதனால தான் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு திருமூலர் சொல்லுகிறார். அதனால அந்த அன்புதான் சிவம். அந்த சிவன் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதுல ரொம்ப ரொம்ப மக்குட்டமானது, ரொம்ப ரொம்ப சிக்கரமானது என்னன்னா இந்த சிவராத்திரிங்க. இந்த சிவராத்திரியில சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, அமோகமான வளர்ச்சிகளை பெறுங்க.
இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு ஆன்மீக தகவல்களை, பொக்கிஷமான பல விஷயங்களை உங்களுக்கு தரக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்கு உடன் வருவதை உறுதி செய்யுங்கள். நாம் பார்க்கக்கூடிய இந்த ராசி பலன் அப்படிங்கிறது முழுமையான உங்களுக்கு பலன்களை தரக்கூடிய ராசி பலன். இதில் மேலும் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெற வேண்டும் அப்படின்னா கீழ்காணும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமஹ.